நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனே கூடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எழுநூற்றி மூணு மணி நேரம் மூடி இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனருங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் பெரம்பலூரில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே